வீதி பாதுகாப்பை உறுதிப்படுத்த அதிவேக துப்பாக்கிகள் அறிமுகம். வீதி பாதுகாப்பை மேம்படுத்தவும் விபத்துக்களை குறைக்கவும் இலங்கை போலீஸ் திணைக்களம் வேக துப்பாக்கிகளை அறிமுகப்படுத்தியுள்ளது.
ඇත්තටම මෙහෙම ස්පීඩ් ගන් එක ගේන්න හේතුව තමයි මීට කලිනුත් ස්පීඩ් ගන් තිබ්බා. මේ අපි දැන් ගෙනල්ලා තින්නේ නවතම ස්පීඩ් ගන් එකක්. ඒකට හේතුව තමයි අපි දෙදහස් විස්සේ ඉඳලා විසිහතර වෙනකන් කාලය තුල ගත්තොත් එහෙම මාරක රිය අනතුරු වෙනවා එකොළොස්දාස් හයසිය දාහතක්, බරපතල රිය අනතුරු වෙනවා තිස්තුන්දාස් දෙසිය පනස් නවයක්, පනස් නවයක්.
போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் திணைக்கள கண்காணிப்பாளர் மனோஜ் ரணகல இரவு நேர நடவடிக்கைகளின் போதும் இந்த சாதனங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். இந்த வேகத் துப்பாக்கிகள் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்டவை எனவும் ஒன்று தசம் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலிருந்து வரும் வாகனங்களை கண்டறிந்து வாகனத்தின் வேகம், ஓட்டுநரின் புகைப்படம் மற்றும் வாகனத்தின் உரிம தகடு எண் போன்ற அத்தியாவசிய தரவுகளை பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆதாரமாக வழங்க உதவும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த துப்பாக்கிகளில் முப்பத்தைந்து சாதனங்கள் போலீஸ் திணைக்களத்திற்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிகமாக பதினைஞ்சு சாதனங்கள் விரைவில் இறக்குமதி செய்யப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு சாதனமும் அரசாங்கத்திற்கு மூன்று தசம் மூன்று மில்லியன் ரூபாய் செலவாகிறது. நாட்டில் போக்குவரத்து விபத்துக்களுக்கு அதிக வேகம் ஒரு முக்கிய காரணம் என்றும் இதன் விளைவாக தினமும் எட்டு முதல் பத்து பேர் உயிரிழப்பதால் இந்த பிரச்சினையை தணிப்பதற்கும் அனைவருக்கும் பாதுகாப்பான வீதிகளை உறுதி செய்வதற்கும் இந்த வேகத் துப்பாக்கிகளை அறிமுகப்படுத்துவது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகும்.